ulaganayagan Kamalhaasanுக்கு பிடித்தமான ஒரு நாடு அப்படின்னா அமெரிக்கா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் கடந்த பதினஞ்சு இருபது வருடங்களாக பார்த்தீங்கன்னா அவர் அமெரிக்கா போகிறது மட்டும் கிடையாது, தன்னுடைய படங்களோட கதையே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நடக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா வேட்டையாடு விளையாடு அப்படிங்கிற படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வந்து அமெரிக்காவில் நடக்கக்கூடிய கதை தான். அடுத்ததாக தசாவதாரம் படத்தோட கதையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட படத்தோட ஆரம்ப முக்கால் மணி நேரமும் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ஒரு கதை தான். விஸ்வரூபம் சொல்லவே தேவையில்ல, படம் முழுக்க முழுக்க அமெரிக்காவில் நடக்கக்கூடிய கதை. அது மட்டும் கிடையாது, உத்தமவில்லன் மாதிரியான படங்களோட எடிட்டிங் கூட பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தான் பண்ணார். ஸோ இப்படி அமெரிக்காவையும் கமலையும் பிரிக்க முடியாத ஒரு உறவாக மாறிடுச்சு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து அமெரிக்கா தான் போயிருக்காரு. அமெரிக்காவிலேருந்து அப்படியே thug life ஷூட்டிங்கில் ரஷ்யாவில் கலந்துக்கிறதா தகவலாக வந்திருக்கு. சரி, அடிக்கடி இப்போ அமெரிக்கா போகிறாருன்னா படத்தோட ஷூட்டிங்கும் கிடையாது, டிஸ்கஷன் கிடையாது, வேறு எதுக்கு போகிறாரு அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிஞ்சிருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீப காலமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது இந்த கதர் ஆடை பற்றிய ஒரு பிஸ்னஸ் தான். ஸோ அந்த ஆடை பற்றியும் அந்த பிஸ்னஸ் பற்றியும் ஏற்கனவே விஜய் டிவியோட பிக் பாஸ் நிகழ்ச்சியில் Kamalhaasanே பல முறை பகிர்ந்துருக்காரு. ஸோ அந்த கதராடை பிஸ்னஸ் விஷயமாக தான் கமல் அவர்கள் இப்போது அடிக்கடி அமெரிக்கா செல்றாராம். அது மட்டும் கிடையாது, அமெரிக்கா போனவர் அங்கே இருக்கிற அதிநவீன கேமராக்கள் மற்றும் டெக்னாலஜி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இங்கே இருக்கிற அவருடைய நண்பர்களான பல இயக்கங்களுக்கு ஃபோன் பண்ணி பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறாராம். ஸோ அது மட்டும் கிடையாது, அமெரிக்காவில் நடக்கிற மாதிரியே சில கதைகளையும் அவர் ஏற்கனவே எழுதி வச்சிருக்காராம். ஸோ அங்கே போனால் அந்த லொக்கேஷன்ஸையும் பார்த்த மாதிரி ஆச்சு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரே கல்ல நாலு மாங்காய் அடிக்க மாதிரி கமல் ஒரே ஒரு அமெரிக்கா ட்ரிப்பில் பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு.